அன்புள்ளம் கொண்டவர்களை, மத்தளங்களும் தாளங்களும் ஒன்று சேர்ந்து கொட்ட இந்த பூ உலகம் எல்லாம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிக்க இதோ இன்று ஒரு மிகப்பெரிய பொன்னாள், கிறிஸ்து அரசர் பெருவிழா, அரசருக்கெல்லாம் அரசரின் மகிமைக்குரிய விழா என்று. ஆம், இவர் என்றென்றும் ராஜாதி ராஜா. இந்த ராஜாதி ராஜா எதைத்தான் செய்தார்? இந்த மண்ணுலகிலே வாழ்ந்த எத்தனையோ அரசர்களைப் போல எந்த அரசரும் வாழ்ந்துவிட்டு சென்றாரா? இப்படி பலவிதமான கேள்விகள் நம்மில் எழலாம். ஆனால் இந்த ராஜாதி ராஜா வித்திட்டது, அறுவடை செய்ததெல்லாம் அன்பு ஒன்றே. அந்த அன்பின் மையம்தான் இந்த அரசரை இன்று வரை அரசர் என்று போற்றி புகழுகிறார்கள். வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து இவர் கற்றுக் கொடுத்த மேன்மைகளை தெரிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட இந்த அரசரின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்புள்ளம் கொண்டவர்களை, இயேசு காவியம் அழகாக சொல்லி இருக்கிறது. விண்மீன் காட்டிய வீதி சென்று தன்னென்னும் மேனி தரும்பெரும் மைந்தன் தங்கியிருந்த தொழுவத்தின் மேலே விண்மீன் நிற்கும் வியப்பை கண்டனர். இவரே இறைவன், இவரே அரசன் என்று மகிழ்ந்து இசைப்பாட புகழ்ந்து கால்கள் மடிந்து கரங்களை குவித்து வணங்கி எழுந்தனர் ஞானிகள் அன்று. ஆம், மானிட வரலாறு பல்வேறு விதமான அரசர்களை சந்தித்திருக்கிறது. மக்களால் போற்றப்பட்டவர்கள் சிலர், மக்களால் சகித்துக் கொள்ளப்பட்டவர்கள் சிலர், மக்களின் வெறுப்பை மட்டுமே சம்பாதித்தவர்கள் சிலர் என எத்தனையோ விதங்களில் இவர்களில் ஒருவன் தானா இந்த அரசர் என்று கூட பலர் கேட்கலாம். ஆனால் இந்த கிறிஸ்து அரசர் இவர்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசத்தை கற்று தந்திருக்கிறார். இவர்களிலெல்லாம் ஒரு வித்தியாசமான வாழ்வை இவர் வாழ்ந்திருக்கிறார் என்பது தான் யதார்த்த உண்மை. அன்புமிக்கவர்களே, இந்த உலகமே தன் காலடியில் கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த மாமன்னன், அந்த மாமன்னன் அலெக்சாண்டரும் கலிங்கத்தையே சுக்கு நூறாக்கி வென்று கலிங்கம் வென்றவன் என்ற பெயருக்கு சொந்தமான பேரரசர் அசோகரும், ஏன் இந்த உலகில் உருவாக்கப்பட்ட அத்தனை அரசுகளும் அவர்களுடைய சாம்ராஜ்யங்களும் மண்ணோடு மண்ணாக மடிந்து போய்விட்டனவே.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் ஏதோ ஒரு மூலையில், அதுவும் சாதாரண தச்சு வேலை செய்யும் குடும்பத்தில் பிறந்து இறுதியில் அனைவராலும் கேவலமாக நினைக்கப்படுகின்ற சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட அந்த நாசரேத்தூர் இயேசு அரசர் என்றால் யாராவது நம்ப முடியுமா? நம்பத்தாங்க வேணும். ஏன்னா இந்த அரசர் அன்பை வெளிப்படுத்தினார். ஒரு மனிதனின் மிகப்பெரிய வெற்றி என்பது அவன் தன்னையே வெற்றி கொள்வதாகும். இன்றைய வாசங்கள் அனைத்தும் இயேசுவை அரசராகவும் அவரது அரசுரிமையை பற்றியும் விளக்குகிறது. தன்னுடைய சுயநலங்களையும் பலவீனங்களையும் வெற்றி கொள்ளாத அரசன் உண்மையான அரசன் அல்ல. அவன் எத்தனை நாடுகளை வென்றாலும் உண்மையின் நீதியின் அரசை உருவாக்க முடியாத. அன்புமிக்கவர்களை, ஒரு அரசன் தன் எதிரிகளை வெற்றி கொள்வதை விட தன் ஆசைகளையும் குறைகளையும் வெற்றி கொள்வதை மகத்தானது என்பார்கள் பேரறிஞர்கள். அதுபோலவே உலகில் மிகப்பெரிய கடினமான வெற்றி என்பது ஒருவன் தன்னையே வெற்றி கொள்வதாகும். தன்னை வெற்றி கொண்டு தனிப்பெரும் தலைவராக உலகின் மக்களின் இதயத்தில் இடம் பிடித்தவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஓசன்னா பாடிய பொழுதும் இவன் ஒழிக ஒழிக, இவனை சிலுவையில் அறையுங்கள் என்று கோஷமிட்ட போதும் நிதானம் இழக்காமல் தன்னையே முற்றிலும் அறிந்தவராய் வெற்றி கொண்டவர் என் அருள்நாதர் இயேசு. இயேசு சுயநலத்துக்கும் ஆசைகளுக்கும் அப்பாற்பட்டவராக இருந்த காரணத்தினால்தான் சாத்தானையும் வாழ்வில் ஏற்பட்ட சுமைகளையும் சோதனைகளையும் வென்றார். இதனை இரண்டாம் வாசகம் அழகாக தெளிவுபடுத்துகிறது. அன்புமிக்கவர்களே, இயேசுவின் அரசு அன்பை அடிப்படையாக கொண்டிருந்தது. அதனால தான் இந்த அரசர் நிலைத்திருந்தார். எல்லா அரசருமே சுயநலத்தோடு தன் ஆட்சியை பெருக்கிக் கொள்ள வேண்டும், செல்வத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும், தான் மட்டும்தான் அனைத்தையும் ஆள வேண்டும் என்று நினைத்தார்கள். அனைத்திற்கும் அனைத்துமாயிருந்து நமக்காக பிறந்து நமக்காக இருந்து நமக்காக உயிர்த்து நமக்காக வாழ்ந்த ஒரே மாமன்னன் என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இந்த மாமன்னனின் பெருவிழாவிலே இந்த மன்னனை மன்னதற்கெல்லாம் மன்னாதி மன்னனாக உயர்த்தி தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இவரின்றி மீட்பு இல்லை, இவரின்றி விடுதலை இல்லை. அன்புமிக்கவர்களே, நம்மேல் அன்பு வைத்த ஒரே காரணத்திற்காக துன்பங்களையும் துயரங்களையும் பொறுமையோடு சகித்து கொண்டவர். லூக்கா 23:34 சொல்வது போல, தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்ன இவர்களுக்கு தெரியவில்லை என்று நமக்காக பரிந்து பேசிய ஒரே அரசர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆனா இந்த அரசரின் பண்புகள் எப்படி இருந்தது? இவர் உண்மையில் தலைவர் தானா என்று கூட எத்தனையோ பேர் நினைக்கலாம். ஆனால் இவரது தலைமை பண்புகள் ஆசிரியை அளித்தது. இந்த மன்னர் செய்தது என்னவென்றால், சிதறி போன மந்தையை ஒன்று சேர்த்தவர், காயமுற்றவனுக்கு கட்டு போட்டவர், கனிவும் மனத்தாழ்ச்சியும் கொண்டவர், இருப்பதை பகிர்ந்து கொடுத்தவர், பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டவர், அநீதியை எதிர்த்து நின்றவர், சமாதானத்தை ஏற்படுத்தி எல்லோரிடத்திலும் சமாதானத்தை உண்டாக்கியவர், நோயாளிகளை குணப்படுத்தியவர், பகைவரை அன்பு செய்தவர், அந்நியரை ஆதரித்தவர், அன்பிலே நிலைத்திருந்தவர், இறுதியாக அனைத்திற்கும் மேலாக நமக்காக உயிரையே கொடுத்த ஒரே மாமன்னன், மக்களுக்காக உயிரை கொடுத்த ஒரே மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜா என்றால் அது என் அருள்நாதர் இயேசு மாத்திரமே. ஆமாங்க, மாட்சிமை மிக்க மன்னவன் இயேசு, மாண்பு நிறை அரசரும் அவரே, ஆட்சியும் அதிகாரம் ஆற்றல் அனைத்தும் ஆண்டவர் அவரை சார்ந்தது தானே. இதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பெருவிழா அழகாக உணர்த்துகிறது. நம்மை வெற்றி கொண்டு நம்மில் அவர் வித்திட்ட அன்பையும் சமாதானத்தையும் பிறருக்கெல்லாம் நாம் பயனுள்ள வகையில் அளிக்கிற பொழுது நாமும் அரசராக முடியும். நாமும் மன்னாதி மன்னனை எந்நாளும் போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்க முடியும். மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா எங்கள் வாழ்வில் அன்பை வித்திட்டது. இந்த அரசர் அன்பை வித்திட்டு சென்றார். அந்த அன்பின் வழியாக உண்மையும் நீதியும் நேர்மையும் நிறைந்த மக்களாக வாழ்ந்து எங்களையே வெற்றி கொண்டு குடும்பத்தில் ஒருவர் மற்றவரை நேசித்து வாழ எங்களோடு தங்கும் அரசரே. Praise the Lord.